வெற்றி துளசி சீரியலில் இப்போ சூப்பரான விறுவிறுப்பான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். துளசி வந்து அஞ்சலி கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது அப்பா கடைசியாக உன் வீட்டுக்கு தான் ஒன்றா பார்க்குறதுக்காக தான் அவர் கிளம்புனாரு. அப்போ நான் அவர்கிட்ட வந்து உனக்காக பொருளெல்லாம் கொடுத்து விட்டேன், அதாவது உனக்காக ஸ்வீட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே அஞ்சலி சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ அப்பா கடைசியாக நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்படுறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது. அப்பா அங்கே வந்திருந்தாருன்னா அப்போ கண்டிப்பாக வந்து மகேஷை பார்த்துருக்கணுமோ, மகேஷை பார்த்துருந்தாருன்னா என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே, சரி நம்ம வீட்டில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், அதாவது அப்பா அங்கே வந்ததுக்கான ஏதாவது வந்து நம்மளுக்கு ஒரு தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அவங்க முடிவு எடுக்கும் போது அவங்களுக்கு சிவராமனை பற்றி சில ஆதாரங்கள்லாம் கிடைக்குது. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே துளசியும் அஞ்சலியும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருமே அழுதுகிட்டு இருக்கவும் லட்சுமியும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ லட்சுமி வந்து சொல்கிறாங்க, அப்பா எங்கேயுமே போகல, நம்ம கூட தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மகேஷ் வந்து அவங்களுக்கு ஃபோன் வருது. உடனே மகேஷை அட்டன் பண்ணுறாங்க. என்னடா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த அடியாட்கள் தான் ஃபோன் பண்ணுறாங்க. சார், அதாவது ரெண்டு டீமாக பிரிஞ்சு நாங்கள் வந்து சிவராமனை வந்து நாங்கள் இப்போ அதாவது அவரை வந்து கதையை முடிக்கிறதுக்காக இருந்தோம். அதே மாதிரிக்கு முருகனோட கதையை முடிக்கிறதுக்காக ஒரு டீம் இருந்தாங்களா, இப்போ எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டாங்க. யார் எங்கே போனாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மகேஷும் சரி நீ ஃபோனை வை நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, எனக்கு இங்கேருந்து போகவே மனசு இல்லை அப்படிங்கவும் அப்போ துளசியும் லட்சுமியும் சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்லம்மா நீங்கள் இருந்து கிளம்பு, நீங்கள் இருந்துட்டு இந்த என்ன நீ அழுதுகிட்டே இருப்ப அப்படிங்கும்போது நான் அங்கே போனாலும் நான் அப்பாவை தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கும்போது சரி அஞ்சலி இங்கே இருந்தாக்கி நீ அம்மாவை பார்த்து பார்த்து ரொம்பவே அழுதுகிட்டு இருப்ப, உன் வயிற்றுல உள்ள குழந்தைக்காகவாது நீ இங்கேருந்து கிளம்பி போ, நீ அங்கே போனேன்னா கொஞ்சம் உனக்கு அதாவது இடம் மாதிரி இருந்தேன்னா கொஞ்சம் உனக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாமல் மகேஷ் வந்து தனியாக போறாரு, அதனால நீயும் கூட கிளம்பிரு அப்படின்னு சொல்றாங்க துளசி. உடனே அஞ்சலி சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா நீங்க அழாதீங்கம்மா அப்படிங்கும் போது உடனே லட்சுமியும் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா அங்கிருந்து கிளம்பி மகேஷும் அஞ்சலியும் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எங்க பார்க்கும்போது துளசியை தான் காட்டுறாங்க. துளசியும் வந்து ரொம்பவே சோகமாக தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா நம்ம வந்து அப்பா எங்கேயுமே போகலாமா, நம்ம கூட தான்மா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வெற்றியும் சொல்றாங்க, மாமாவுக்கு இந்த நிலைமைக்கு காரணமானவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து அவங்க அஞ்சலியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அஞ்சலி அழுதுகிட்டே இருக்கவும் உடனே மகேஷ் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஜூஸ் கொண்டு கொடுக்குறாங்க. இங்க பாரு அஞ்சலி, நீ வந்து அழுதுகிட்டே இருக்கிற, ஒண்ணுமே சாப்பிடக்கூட இல்லை, இந்த ஜூஸையாவது குடி அப்படிங்கும் போது எனக்கு அது வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன அஞ்சலி நீ மத்தியானமும் சரியா சாப்பிடல, இந்த ஜூஸையாவது நீ குடி, குழந்தைய நினைச்சாவது இந்த ஜூஸை குடி அப்படிங்கவும் உடனே அஞ்சலி சரி அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி நீ வந்து ஜாக்கிரதையா இரு, நாங்க இருந்து ஆபீஸுக்கு போயிட்டு வந்துடுது அப்படிங்கவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மகேஷ் வந்து நினைக்கிறாங்க, அதாவது அந்த அம்மாவை கூட நான் அங்கேருந்து அதாவது வேற இடத்துக்கு நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன், ஆனால் இவளை சமாளிக்கிறதுக்குள்ளேயே தான் எனக்கு போரும் போரும் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை பற்றி அவங்க மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மகேஷ் போனதுக்கப்புறமா அஞ்சலிக்கு துளசி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ துளசி வந்து சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்னக்கா நான் பண்ணிட்டு இருப்பேன், அப்பாவை தான் நினச்சி அழுதுகிட்டே இருக்கிற அப்படிங்கும்போது, அப்போ உடனே துளசியும் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அப்பா லாஸ்ட்டாக ஒன்றை பார்க்கறதுக்காக உன் வீட்டுக்கு தான் வந்தார். அவர் வரும்போது நான் உனக்காக நான் பழம் பூவு அதுக்கப்புறமா வந்து உனக்கு ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்தேன், ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அஞ்சலி கேட்குறாங்க, என்னக்கா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அஞ்சலி, உன்னை பார்க்கறதுக்காக தான் அவர் வந்தார் உன் வீட்டுக்கு, ஆனால் அவர் உன் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டார் போலுக்கு, அதுக்குள்ளேயே தான் இதெல்லாம் நடந்து போச்சுல அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ அஞ்சலிக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது, ஒருவேளை அப்பா நம்மளை பார்க்கறதுக்காக வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்படுறாங்க. சரி அப்பா வந்திருந்தாருன்னா அப்போ நம்மளுக்காக வந்து அக்கா வாங்கி கொடுத்த அந்த பொருளெல்லாம் அங்கே தானே கொண்டுட்டு வந்திருப்பாரு, சரி நம்ம எதுக்கு தேடி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ சோபா கீழே அவங்க குனிஞ்சு பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு பை இருக்குது. அந்த பையை பிரித்து பார்த்ததுமே அஞ்சலிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க அஞ்சலி வந்து துளசி வந்து என்னென்ன பொருளெல்லாம் வந்து நான் உனக்காக நான் அப்பாட்ட வாங்கி கொடுத்தேன்னு சொன்னாங்களோ அந்த எல்லா பொருளுமே அந்த பேக்குக்குள்ளே இருக்குது. அதை பார்த்ததுமே அப்படியே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க அஞ்சலி. ஐயோ அப்போ அப்பா நம்மளை பார்க்கறதுக்காக அங்கே வந்திருக்கிறாரு, நம்மளுக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க அக்கா, அப்போ நம்மளை பார்க்க தான் வந்திருக்கிறாரு, அப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு ஏதோ ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ அப்பாவோட கதை முடிஞ்சதுக்கு இவர் தான் காரணமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலிக்கு வந்து ஒரு பயமும் கொடுத்துருது. அதே மாதிரிக்கு அவங்க வந்து ஒரு குழப்பத்திலையும் வந்து ஆளாயிருந்தாங்க. என்ன நடந்துச்சோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் நினைச்சு நினைச்சு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்படி அழுதுகிட்டு இருக்கும்போதே மகேஷ் வர சத்தம் கேட்குது. ஐயோ அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க வந்து மறைச்சு வச்சிருந்தாங்க. மறைச்சு வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரிக்கு அஞ்சலி வந்து உட்காந்துரவும் அடுத்ததா பார்த்தோம்னா மகேஷ் வராங்க. என்ன அஞ்சலி என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஒன்றுல சும்மா தான் உட்காந்துருக்குற அப்படிங்கிறாங்க. சரி ஏதாவது நீ சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க மகேஷுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவங்க படுக்கிறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ மகேஷ் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கவும் அஞ்சலிக்கு வந்து தூக்கமே வராமல் எப்படியாவது வந்து மகேஷோட ஃபோன் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் தூங்குனதுக்கு அப்புறமா அப்படியே அவங்களுடைய ஃபோனை எடுக்கிறாங்க அஞ்சலி. எடுத்த வந்து அந்த ஃபோனை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சிவராமனுக்கு அவங்க ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, அதே மாதிரி சிவராமனும் இவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா டைமே வந்து ஒன்று போல இருந்துட்டு இருக்கு. அப்போ லாஸ்ட்டாக வந்து இவர் தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த டைம்ல நம்ம வீட்டுக்கு வர வலிச்சிருக்கிறாரு, ஆனால் அந்த விஷயத்தை பற்றி அவர் எதுவுமே நம்ம கிட்ட சொல்லலையே அப்படின்ட்டு அவங்களுக்கு சந்தேகம் எல்லாமே வந்து மகேஷ் பக்கம் திரும்பிடுது. அப்போ இவரால தான் அப்பாவுக்கு ஏதோ ஆபத்து வந்திருக்கு, அப்பாவுக்கும் முருகனனுக்கும் வந்திருக்க ஆபத்து இவரால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அடுத்தது வந்து மகேஷ் வந்து அப்படியே தூக்கத்துல இருந்து எந்திக்கிற மாதிரிக்கு தெரியவும் போனை வந்து வச்சுட்டு உடனே அஞ்சலி வந்து தூங்குன மாதிரிக்கு நடிச்சிருந்தாங்க.
அடுத்த நாள் பார்த்தோம்னா மகேஷ் வழக்கம் போல் அவங்க கிளம்பிட்டு அவங்க வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகவும் உடனே அஞ்சலியும் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க வழி அனுப்பி விடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா உடனே வந்து அவங்க கேமரா மூலியமா அஞ்சலி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு நோட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க மகேஷ். அப்போ உடனே வந்து அஞ்சலி வந்து அவங்க நினைக்கிறாங்க, அதாவது எப்படியும் நம்மளை வந்து நோட் பண்ணிட்டு தான் இருப்பாரு, நம்ம இந்த விஷயத்தை பத்தி நம்ம வெற்றி கிட்ட பேசுற மாதிரி நம்ம பொய்யான ஒரு போனை பேசலாம், அப்போ கண்டிப்பா வந்து அவர் நம்ம கிட்ட கையும் குளமா மாட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பார்த்தோம்னா அவங்க வந்து வெற்றிக்கு அவங்க ஃபோன் பண்ணல, ஆனா ஃபோன் பண்ற மாதிரிக்கு அவங்க நடிக்கிறாங்க. வெற்றி அப்பாவோட கா அதாவது கதை முடிஞ்சதுக்கு யார் காரணங்கிற இதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், நானும் துளசி அக்காவும் கண்டுபிடிச்சி அவனை ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு பொய் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இதை கேட்டதுமே மகேஷ் அப்படியே வந்து ஆடி போய் நிக்கிறாங்க. ஐயோ இது என்னது, அதாவது இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்டாங்களா, அப்போ அதாவது மாமாவை துரத்திக்கிட்டு போனாங்களா, நம்ம ஆட்களை அனுப்பிவிட்டோம்ல, அவனுங்கள யாரையோ தான் இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சிருக்காங்க போலுக்கு. இப்போ வந்து வெற்றி வந்து அவங்கள வந்து போலீஸ்ல போய் நம்ம வந்து அதாவது பிடிச்சு கொடுத்துட்டாருன்னா அவனுங்க நம்ம பேரை சொல்லிடுவானுங்களே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, இவ ஏதோ ஒரு இடத்த சொன்னாலும் அந்த இடத்துக்கிட்ட நம்ம போனோம்னா அவனுங்களை எப்படியாவது நம்ம வந்து காப்பாத்திரணும், காப்பாத்தினாக்கி தான் நம்ம மாட்டாம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகேஷ் அங்கிருந்து கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி உடனே வந்து அவங்க சொன்ன இடத்துக்கு அவங்களும் கிளம்பி போய் ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க. அதாவது அந்த இடத்துக்கு மகேஷ் வாராரா இல்லையான்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அஞ்சலி வந்து ஒரு இடத்துல வந்து மறைச்சு வச்சிருக்கோன்னு பொய்யான ஒரு தகவல் சொன்னாங்களா, அந்த இடத்துக்கு மகேஷ் வந்து வாராங்களா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க நோட் பண்ணிட்டு இருக்கோம். மகேஷ் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அஞ்சலிக்கு தெரிஞ்சிருது, அப்போ இவன் தான் நம்ம அப்பாவோட கதையை முடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து அவங்க வந்து அஞ்சலி வந்து கையங்கோலமா பிடிச்சிருந்தாங்க. இப்ப அடுத்ததான் என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி குழப்பத்தோடு இருக்கிறாங்க. இவனை சும்மா விடக்கூடாது, இவனா எங்க அப்பாவோட கதையை முடிச்சான், அப்போ இவனை கூட நம்ம வந்து இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இவனை இதுக்கு மேலே விட்டு வச்சாக்கி அவ்வளோதான், இவனை என்ன பண்ணுதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து அடுத்ததா ஒரு வந்து பெருசான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது இவனை இதோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன முடிவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.